ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும்போது நமது உயிர் நம் உடலுக்குள் நின்று ஓ என்று இயங்கி நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அவை அனைத்தையும் நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. அதுதான் ஓம் ஈஸ்வரா குருதேவா. நம் உடலுக்குள் எந்த வகை குணங்களை நாம் எண்ணி உடலாக மாற்றிக்கொண்டுள்ளோமோ இவை அனைத்திற்கும் நம் உயிரே குருவாக இருக்கின்றது. அதே சமயம் இப்போ நமது வாழ்க்கையில் காலையில் இருந்து இரவு வரையிலும் நல்லவர்களையும் பார்க்கின்றோம், கெட்டவர்களையும் பார்க்கின்றோம், மதி கெட்டவர்களையும் பார்க்கின்றோம், எத்தனையோ தீமைகள் செயல்படுவோரையும் பார்க்கின்றோம். இவை போன்ற அந்த குழந்தை கொஞ்சம் ஆக தீமையின் விளைவாக பல செயல்களையும் நாம் பார்க்கின்றோம். கண் பார்க்கின்றது, அங்கே வரும் தீமைகளை கண் கவர்கின்றது, நம்மை நுகரச் செய்கின்றது. நுகர்ந்ததையோ உயிர் ஓ என்று பிரணமாக்கி இம் என்று உடலாக்குகின்றது. தான் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. காலையிலிருந்து நல்லவைகளை எண்ணி பார்த்தாலும் சிவமாக உடலாக மாறுகின்றது, ஜீவ அணுவாக மாறுகின்றது. இப்படி நமது வாழ்க்கையில் காலையிலிருந்து சாயங்காலம் வரையும் ஏன் வாழ்வு நாள் முழுதும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளோம். நல்லவைகளை எண்ணினாலும் சிவமாகின்றது, கெட்டவைகளை எண்ணினாலும் சிவமாகின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் இவ்வாறு சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளோம். இப்ப நாம் என்ன நினைக்கின்றோம்? சதா சிவனை வணங்கினால் அபாயம் ஒன்றுமில்லை என்றுதான் நாம் சொல்லுகின்றோமே தவிர, ஒரு நோயாளியை நாம் பார்ப்போம் என்றால் அவர் படும் வேதனை நாம் சுவாசித்தால் அவர் உடலிலே எத்தகைய வேதனைகள் உருவானதோ அதே வேதனை உருவாக்கும் அணுவாக நமக்குள் உருபெற்று விடுகின்றது. இப்போ அவர் வேதனைப்படும் உணர்வின் சொல்லாக அவர் மூச்சாக வெளிப்படுவதை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து விடுகின்றது. நாம் பரிவும் அன்பும் பண்பும் கொண்ட மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அவர் படும் வேதனையை நாம் பார்க்கும்போது நல்ல மனதோ உள்ளோருக்கு இரக்க உணர்வும் ஈகையும் பண்பும் அவருக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைகள் வருகின்றது. ஆனால் அவருக்கு நாம் நன்மை செய்யும் நிலைகளில் உதவி செய்தாலும் அவர் உடலிலே விளைந்த இவை நுகர்ந்து நாம் நுகரப்படும் போது ஓம் நமச்சிவாய போது அவர் உடல்லப்பட்ட அந்த உணவு விளைந்த உணர்வுகள் வெளிப்படும் போது சூரியன் காந்த சக்தியால் அது கவர்ந்து அணுக்களாக மாற்றுகின்றது. ஆனால் அந்த மனிதனை பார்த்து இரக்கத்துடன் ஈகையுடன் நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த உணர்வுகள் நம் உயிரிலே இணைக்கப்பட்டு அது ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலாக மாற்றி விடுகின்றது. அதான் ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஆக அவர் பட்ட வேதனை நம் உடலுக்குள் அது அணுவாக உருவானாலும் மீண்டும் நினைக்கொண்டு அவர் உடலோட உடல் நோயோடு இருக்கிறார், சிரமப்படுகிறார் என்று மீண்டும் மீண்டும் நாம் அடுத்தவர்களிடம் சொல்லிக் கொண்டே இருப்போம். அவர் நோய்வாய்ப்பட்டதை நாம் கேட்டு நாம் சொல்லுவோ சொல்லும் போது அவர் கேட்டால் அவர் உணர்வும் அதே நிலை அடைகின்றது. இப்போ உதாரணமாக ஒரு இடத்தில் நான் ஆக்சிடென்டை பார்த்தேன், மிகவும் நசிந்த நிலைகள் கொண்டு துடிதுடித்து கொண்டுண்டது அப்படி என்றும், அங்கே அதே சமயத்தில் அதை பார்த்த ஒருவர் மயங்கி விழுந்து விட்டார் என்று சொன்னால் போரும். அவர் பார்த்தவர் பார்க்க பார்ப்ப பார்க்காதவரிடம் சொன்னார். இந்த உணர்வு நினைப்படுத்திய பின் அவர் வேதனைப்பட்ட உணர்வும் இவரும் நுகர்ந்து இந்த உணர்வுகள் இவர் உடலே விளையத் தொடங்கி விடுகின்றது. தாம் ஓம் நமச்சிவாய. இப்படி நமது வாழ்க்கையில் நாம் தவறு செய்யாமலேயே கேட்டாலும் பார்த்தாலும் இதை நுகர்ந்த உணர்வுகள் நுகரச் செய்ய செய்து விடுகின்றது. அவ்வாறு நுகர்ந்த உணர்வுகள் நம் உயிர் ஓயின்று ஜீவ அணுவாக மாற்றி நம் உடலாக மாற்றுகின்றது. இதுதான் மீண்டும் மீண்டும் சொல்வது ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம், ஓம் நமச்சிவாய. இப்படி நாம் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளோம். இப்ப நாம் எதனை சிவமாக்க வேண்டும்? இப்ப மனிதர்கள் பல வகையான துயர் கொண்டு, பல வேதனை கொண்டு, நோய் கொண்டு, பலர் கலகங்கள் செய்து கலவரங்களை செய்து திருடுகள் செய்யும் போது அதனின் விளைவாக பலர் அவசரப்பட்ட நிலைகளும் அவர் உடல்ல வந்த உணர்வுகள் அனைத்தும் இன்று சூரியனின் காந்த சக்தியால் கவர்ந்து நமது பூமியில் பரவி கொண்டுதான் உள்ளது. நோய்வாய்ப்பட்டு அந்த நோயின் நிலைகள் கடுமையான பின் அவர் உடலிருந்து விளைந்த நோயும் இங்கே படர்ந்து உள்ளது. நோயை உருவாக்கும் அணுக்களாக இருக்கின்றது. அதே சமயத்தில் ஒரு மனிதன் நன்மை செய்த உணர்வுகள் அவன் உடலிலே விளைந்த இந்த உணர்வு நன்மை செய்த உணர்வுகள் வெளிப்பட்ட பின் இதை சூரியன் காந்த சக்தி வைத்துள்ளது. நாம் நன்மை செய்ததை எண்ணும் போது அதே உணர்வுகள் நமக்குள் நன்மை செய்யும் உணர்வின் அணுக்களாக மாறி நமக்குள் உடலுக்குள் நன்மை செய்யும் நிலைகளாக வருகின்றது.
ஒரு வேதனைப்படும் செயல்களை செய்து அந்த வேதனையான உணர்வுகள் இதே சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைப்பதனால் அந்த வேதனை பட்டோர் அந்த வேதனை செய்வோருடைய உணர்வுகள் நாம் நுகர்ந்தாலும் அதே உணர்வு நாம் பிறரைக்கு வேதனை செய்யும், பிறருக்கு வேதனைப்படச் செய்யும் அந்த உணர்வின் அணுக்களாக நமக்குள் விளைந்து விடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்வதில்லை. நமது கண்ணோ அவர்கள் நல்லதை பேசுகின்றார், கெட்டதை பேசுகின்றார் என்ற நிலைகளை கண் அவரை உருவமாக்கி அந்த உணர்வை நம்மளுக்கு கவர்ந்து உயிரிலே இணைத்து அந்த உணர்வை நமக்குள் வெளிப்படுத்துகின்றது. ஆனாலும் உயிர் அந்த உணர்வை ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி விடுகின்றது. இப்படி நமக்குள் நல்ல குணங்கள் பல இருப்பினும் இந்த வாழ்க்கையில் பிறர் படும் துயரம், பிறர் செய்யும் தவறுகள், பிறர் பெறும் குற்றம், பிறர் படும் வேதனைகள், இதையெல்லாம் நம்ம நல்ல குணங்கள் சிற்றரையாக மாற்றிவிடுகின்றது. தான் சித்தரை என்று சொல்லுகின்றமல்ல. ஆக கடந்த வருஷம் பங்குனி மாதம் வரையிலும் இவை நிகழ்கின்றது. இந்த புது வருடம் வரப்படும் போது இதிலே நாம் எவ்வளவுதான் முன்னாடி நடந்தாலும் இந்த புது வருடம் ஆரம்பித்த பின் அந்த சித்திரைகளை நாம் நீக்க வேண்டும் என்றுதான் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி நாம் அந்த கனிகளை வைத்து அந்த இதுகளை வணங்குவது. இப்ப நாம் எந்தெந்த கனி ஆனதோ அந்த விளைந்த அதில் விளைந்த கனியில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊன்றும் போது மீண்டும் அது தன் செடியாகி அல்லது மரமாகி அல்லது கொடியாகி இதை போன்ற நிலை வரும்போது தன் இனமான வித்தினை உருவாக்கும். ஆகவே இதை சித்திர கனி என்று நாம் இதையெல்லாம் நினைப்படுத்துதல் வேண்டும். நமக்குள் உயர்ந்த ஞானிகள் இந்த வாழ்க்கையில் தீமைகளை வென்ற உணர்வினை நமக்குள் அது வித்தாக ஊன்றிவிட்டால், அந்த வித்திற்கு அது சீராக நாம் வளர்த்து விட்டால் அவை ஒரு இன்னைக்கு துருவ மகரிஷியும் துருவ நட்சத்திரங்களும் சப்தரிஷி மண்டலங்கள் ஆனவர்களும் அவர்கள் வாழ்க்கையில் இதை போல உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக கனியாக இருக்கின்றார்கள். ஆக அவர்கள் ஒளியான பின் அதில் விளைந்த வித்து மீண்டும் அதை எவர் நுகர்கின்றனரோ அவர் உடல்களில் இதை போன்ற உணர்வுகளை மாற்றி தீமைகளை வென்று அவர்கள் வந்த இருள்களை நீக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாற்றுகின்றது. அதை இந்த மாதம் நினைப்படுத்தும் நாள். இன்று சந்திரனோ ஆக முழுமையாகின்றது. சூரியனுடைய ஒளிக்கதிர்களை அது நேரடியாக படும்போது முழு நிலாவாகின்றது. அதே சமயத்தில் மற்ற கோள்கள் சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் வரும் வரும் பாதையில் மற்ற கோள்கள் இடைமறித்து விட்டால் அந்த ஒளிக்கதிர்கள் நமது சந்திரனில் விழுவதில்லை. அப்போ அது மறைகின்றது. இப்படி சந்திரன் இப்ப நாம் முழு நிலாவா இருக்கின்றது. அடுத்து வேறொரு கோள்கள் சூரியனுடைய கதிர் இயக்கங்கள் இந்த சந்திரனுக்கு வராது. அதை இடைமறித்தால் சிறுக சிறுக இந்த ஒளி மங்கிக் கொண்டே வருகின்றது. பின் ஒளி நமக்கு சிறிதளவே நமக்கு கண்ணுக்கு புலப்படாத அளவு ஒளியா மாறிவிடுகின்றது. இப்ப நமது உயிரை நாம் பார்க்க முடியாதது போன்றும் அந்த சந்திரனுடைய உணர்வின் ஒளி சூரியனிலிருந்து எடுக்கக்கூடிய கதிர் இயக்கம் சிறிதளவே இருக்கும். ஆகவே அதை நாம் பார்க்க முடியலை. மூன்றாவது நாள் அதனுடைய வளர்ச்சி பெறும்போது அதனுடைய ஒளிக்கதிர்களை பார்க்கின்றோம். பின் அது தனது நிலைகளை சிறுக சிறுக வளர்த்து பூர்ண நிலாவாகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் உயிரணு தோன்றி மனிதனாக வரும்போது முழு நிலாவை போல மனித ஒரு முழு நிலா எப்படி தன் ஒளிக்கதிரில் வீசுகின்றதோ இதே போல மனிதனான பின் நாம் உலகில் உள்ள அனைத்தையும் அறிந்திடும் சக்தியாக பெறுகின்றோம். மனிதனாயிருக்கும் நாம் அதிலே பிறர்படும் கஷ்டங்களையோ பிறர்படும் துயரங்களையோ பிறர்படும் கோபத்தையோ அவர் உடல்ல விளைந்த உணர்வுகளை நாம் கண்கொண்டு பார்ப்போம் என்றால் நமக்குள் தெளிந்த இந்த உணர்வை சிறுக சிறுக மறைத்து விடுகின்றது. இப்போது முழு நிலாவாக இருக்கும்போது அடுத்த மற்ற கோள்கள் சூரியனுடைய கதிர்ப்பொறிகளை அது தான் இடமெறித்து விட்டால் இது சிறுக சிறுக மங்குவது போன்றும் நாம் பல கோடி சரீரங்களில் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்றவரிலும் கடும் தீமைகளை கடந்துதான் இன்று நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது. ஏனென்றால் பாம்பு தன் உடலில் உருவான நஞ்சினை தான் எதை தேடி செல்லும் எதனுடைய உயிரினங்களாக இருந்தாலும் தன் விஷத்தை பாய்ச்சி அந்த உடலை செயலற்றதாக்கி உணர்வுகளை அதை உணவாக எடுத்து உட்கொள்ளுகின்றது. ஒரு உதாரணமாக ஒரு எலி தன் கண் பார்வையால் மற்றவர்களை தெளிவாக தெரிஞ்சு தன்னை பாதுகாக்கும் நிலைக்கும் ஒரு நிலத்தை வங்கிட்டு தனக்கு பாதுகாப்பான நிலைகளை தேடிக்கொண்டாலும் எலிக்கு இருட்டுக்குள்ளும் கண் நல்லா தெரியும். ஆனாலும் இந்த எலியை தன் இரைக்காக ஒரு பாம்பு கண்ணிலே படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது அருகிலே சென்று தன் உடல் உள்ள விஷத்தை பாய்ச்சிய பின் அந்த உடலின் அணுக்கள் அனைத்தும் விஷத்தால் சோர்வடைகின்றது. அந்த உடலை இயக்கிறதுக்கு மூலமாக காட்டும் கண்ணும் இருண்டு விடுகின்றது. ஆனால் நினைவோ அந்த பாம்பின் பால் தான் வருகின்றது. ஆக இருண்ட உடலுக்குள் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளியே சென்ற பின் பாம்பின் ஈர்ப்புக்குள்ளே செல்லுகின்றது. பாம்பின் நஞ்சுடன் கலந்து அந்த பாம்பான உடலை அந்த உணர்வை கருவாக எடுத்து இந்த எலியின் உணர்வுகள் பாம்பாக பிறக்கும் தன்மை வருகின்றது. அது உடனடியாக நாம் இப்படி ஒரு இருண்ட நிலைகள் கொண்டு வந்தாலும் இந்த விஷத்தின் தன்மையை தான் உணவாக உட்கொண்டு அந்த பாம்போ தன் விஷத்தின் சேமிப்பு அதிகரித்த பின் அந்த உணர்வின் மோதலில் நாகரத்தனமாக மாறுகின்றது. இதை போன்று அது பரிணாம வளர்ச்சியில் வளர்கின்றது. அதே சமயம் இன்று கோழி இதை போன்ற சாதாரண பறவைகள் காக்கையா இருந்தாலும் மற்ற மாமிசங்களை உணவாக உட்கொள்ளும் பறவைகள் விஷமான பொருளை தான் உணவாக உட்கொண்டாலும் அதை விஷம் அதற்கு பாதிப்பதில்லை. இந்த விஷத்தின் தன்மை அது ஜீரணித்து தன் உடலுக்கு வலுவு சேர்த்துக் கொள்ளும் நிலை அடைகின்றது. இருந்தாலும் இப்ப கோழி விஷமான பொருளை உணவாக உட்கொண்டாலும் அது மடிவதில்லை. அதனின் விஷத்தின் தன்மை தனக்குள் அணுக்களில் அனைத்தும் அது பெருக்கி இந்த விஷத்தின் தன்மை அடக்கி தனக்குள் ஒளியாக மாற்றுகின்றது. அப்படி மாறிய கோழியை உணவாக ஒருவர் உட்கொள்ளும் போது அது விழுங்கிய விஷம் இதை இதை உணவாக உட்கொள்ளும் மனிதனுக்கு இந்த விஷம் தாக்குவதில்லை. அதற்கு மாறாக இந்த கோழி விஷத்தை அதிகமாக உட்கொண்டிருந்தால் இந்த உடலில் ஒரு நல்ல திடகாத்தமான உடல் உள்ளோருக்கு அந்த உடல் திடமாக்குகின்றது. ஆனால் அதில் நோய்வாய்ப்பட்டு வேதனை உணர்வுகள் கொண்டோர் இந்த கோழியின் மாம்சத்தை உணவாக உட்கொண்டால் அவர் உடலில் உள்ள விஷத்தின் அணுக்கள் இந்த கோழியினுடைய உடல் உள்ள அந்த விஷத்தை அது கவர்ந்து விஷத்தின் தன்மையை அதிகரித்து விடுகின்றது. சீக்கிரம் அந்த மனிதனை முடித்து விடுகின்றது. ஏனென்றால் இது விஷத்தை விழுங்கினாலும் இதில் உள்ள விஷத்தின் தன்மையை அந்த அணுக்கள் தனக்குள் கவர்ந்து கொள்ளுகின்றது. அப்ப அந்த அணுக்கள் அந்த உடலை அந்த வேதனை உணர்வு கொண்ட அந்த நோய்தான் அவர் உடலை விளைகின்றது. ஆக இந்த விஷத்தின் தன்மையை அவர் உடலுக்குள் அதிகரித்த பின் விஷ அணுக்கள் அதிகமாக்கி அவ்வகையில் அந்த மனிதன் இறந்தான் என்றால் அவர் யார் மீதையாவது பற்று கொண்டு குடும்ப உணர்வு இவர் உடலுக்குள் அதிகரித்திருந்தால் அந்த உடலுக்குள் சென்று இவர் உடலிலே வாய்ந்த இந்த விஷத்தின் தன்மையை அவர் உடலிலே உருவாக்க தொடங்கி விடுகின்றது. பின் அந்த மனிதனின் உடலில் இந்த விஷத்தன்மையை பறிந்த பின் இதை அதிகமாக உற்பத்தி பண்ணி அந்த மனிதனை வீழ்த்திவிட்டு அந்த உடலை விட்டு இந்த மனிதன் உயிரான்மா வெளியே வந்து விடுகின்றது. பின் மனிதனுடைய உடல்களிலே செல்வதில்லை. இதுல எத்தகைய விஷத்தின் தன்மை இந்த உணர்வுகளில் கலந்துள்ளதோ அதற்கு தக்க உயிரினங்கள் இருந்தால் அதன் ஈர்ப்பு வட்டத்திற்குள் சென்று இந்த உயிரணு அந்த இப்ப பாம்பு விஷத்தன்மை இருக்குன்னா அதே விஷ அளவு இருந்தால் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்று பாம்பாக பறக்கின்றது. ஒரு தேளின் கடுகடுப்பான விஷயங்கள் அதில் உண்டு. இதே மாதிரி இந்த சில பேர் இந்த சரவாங்கி நோயின்னு சொல்ல மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கு. அவர்கள் எந்தெந்த நிலைகள் இருந்தாலும் அந்த விஷத்தன்மை வரும். இந்த தேளின் கொடுக்கு பார்த்தோம்னா ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான வழிகட்டும் தன்மை வரும். அதை போன்று அதில் விஷமாகும். அதுல அந்த விஷத்தை மனிதனை கொட்டிவிட்டால் ஒரு நொடிக்கு நொடி கடுங்க கடும் விஷமாக இருக்கு. இதே போல ஒரு கட்டுவரியனை எடுத்துக்கொண்டாலும் இதே போல ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு விதமான விஷத்துடிப்பு எதிர்நிலைகள் வரும். அதை போன்ற ஒரு மனிதன் அடிக்கடி இந்த சரவாங்கி நோய் வருவோர் இவர்களுக்கெல்லாம் மூட்டுகளிலும் தசைகள் இணைக்கும் இடங்களிலும் இந்த விஷத்தன்மைகள் அந்த விஷக்கிருமிகள் அதிகமாக உருவாகி அவர் உடல்களிலே பல தொல்லைகளை கொடுக்க கொடுத்து விடுகின்றது. அவ்வாறு அந்த மனிதன் இறந்து விட்டால் அடுத்து இதிலே விளைந்த உணர்வின் தன்மை கொண்டு இப்ப தேளோ அல்லது கட்டுவிரியின் ஈர்ப்புக்குள் சென்று இவர் உடலில் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அதன் ரூபமாக மாற்றிவிடும். இந்த உயிரோட வேலை அதுதான். ஆகவே இந்த மனிதனின் வாழ்க்கையில் மகரிஷிகள் இத்தகைய தீமைகளை அனைத்தையும் ஒடுக்கியவர்கள். கோழி எவ்வாறு தான் விஷமான உணவுகளை உணவாக உட்கொண்டாலும் அந்த விஷத்தின் தன்மை ஒடுக்கி தன் தசையாக மாற்றி தன் நிலை அடைகின்றது. மயிலோ இதை போல பறவைகள் இனங்களில் பெரும்பகுதியானவைகள் இந்த விஷத்தை ஜீரணிக்கக்கூடிய சக்தி கொண்டவைகள். இதே போலதான் மனிதனின் வாழ்க்கையில் கடும் தீமைகளுடைய நிலைகளை தனக்குள் அதனுடைய செயலாக்கங்களை ஒடுக்கி தன் இணைப்பின் நிலையாக செயல்படுகின்றார்கள். அப்படி செயல்பட்டவர்கள்தான் இந்த உடல் உள்ள உணர்வுகள் அனைத்தும் ஒளியாக மாற்றி உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டுள்ளதும், துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்பட்டதை பின் வந்த மனிதர்கள் அது கவர்ந்து தன் உடலுடன் ஒவ்வொரு அணுக்களும் இணைக்கப்படும் போது இன்னொரு உடல் பெறா நிலைகளை மாற்றி உயிருடன் ஒன்றி ஆறாவது அறிவை ஏழாவது நிலையாக மாற்றி சென்றவர்கள் தான் சப்தரிஷி மண்டலம் என்பது. அதான் உணவின் தன்மை ஏழாவது நிலைதான் சப்த ரிஷிகள் என்பது. இந்த மனிதன் ஆறாவது அறிவில் தீமைகளை நமக்குள் செயலாக்காத தடுத்து ஒவ்வொரு உணர்வின் தன்மை இதை அடக்கி இந்த உணர்வினை தன் உடலை வளர்த்து கொண்டால் இந்த உடல் விட்டு சென்ற பின் எந்த மகரிஷியின் உணர்வை நாம் நுகர்ந்தோமோ அதன் உணர்வுகள் நமக்குள் வலுவர கற்று இன்று துருவ மகரிஷி தான் எப்படி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளாரோ அவன் ஈர்ப்பு வட்டத்திற்கு நம்மை அழைத்து சென்றுவிடும். அவர் ஈர்ப்பு வட்டத்திற்குள் சென்றால் அடுத்து உடல் பெறும் விஷத்தன்மையை ஒடுக்கிவிடும். பின் உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக மாற்றிவிடுகின்றது. அதன் பின் நமக்கு பிறவி இல்லை. ஆகவே அதன் தொடர்பு கொண்டு விண்ணுலைகள் உருவாகும் உணர்வின் சத்தை என்றும் சப்தரிஷி மண்டலங்கள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இன்றும் வாழ்ந்து வளர்ந்து பெரும் கூட்டமைப்பாக முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் என்பார்கள். அந்த கூட்டமைப்புக்குள் நமக்கு கண்ணுக்கு இந்த சாதாரண கண்ணுக்கு புலப்படாத அளவுகளுக்கு இந்த சப்தரிஷி மண்டலங்களில் மனிதனாக சென்றவர்கள் அனைத்தும் ஒளியின் சரீரமாக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டு வர்றார்கள் வருகின்றார்கள் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில்.